ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை கண்டிப்பாக நாங்கள் பழி வாங்குவோம், இந்திய அணி உடனான போட்டிக்காக நான் காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலாந்தின் கேப்டனான ஜோஸ் பட்லர் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ஜோஸ் பட்லர் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார் பிளேயர்னே சொல்லலாம். இங்கிலாந்து அணிக்கு நல்ல ஒரு கேப்டன் கூட. நம்மக்கிட்ட தான் டி டுவெண்ட்டியில் செமிஃபைனலில் விட்டாங்க. அது என்னமோ பெரிய குத்தம் மாதிரி திருப்பி இந்தியாவை கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்துவோம், எங்களோட உலகக்கோப்பை கனவை ஏமாத்து இந்திய அணி தான். நாங்கள் செமிஃபைனல் அடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஃபைனல் வெற்றி பெற்றிருப்போம். எங்களை நல்லா செமிஃபைனலில் சூப்பராக ஆடினாங்க இந்திய அணி, பட் எங்களால் வெற்றி பெற முடியல. அதனால் கண்டிப்பாக நாங்கள் ஐசிசி சாம்பியன் ட்ராஃபியோ இல்லை டெஸ்ட் சாம்பியன்ஷிப் எதுலையாச்சும் ஃபைனல் வந்தால் கண்டிப்பாக இந்திய அணிக்கு அது ரிவெஞ்ச் நாங்கள் கண்டிப்பாக வாங்குவோம். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி ரொம்பவே தரமான அணியாக இருக்காங்க, சூப்பர் அணியாக இரு சூப்பர் அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக இது போன்ற ஒரு அணியை நாங்கள் நாக் அவுட் சுற்றுலா அடித்தா எங்களுக்கு அதோட பெரிய பலம் எதுவுமே இல்லை, எங்களுக்கு அணிக்கு பெருமை எதுவும் இல்லை. அதனால் கண்டிப்பாக நாங்கள் இந்திய அணியை வீழ்த்தினா மட்டும்தான் எங்களால் நல்லா தூங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோஸ் பட்லர் இங்கிலாந்து அணியின் கேப்டன் பேசியிருக்காரு. எப்போ பேசினார்னா, இப்போது England versus West Indies test series போயிட்டுருக்கு. அதில் இந்த ரெண்டு டெஸ்ட்டு இங்கிலாந்து அணி வின் பண்ணிட்டாங்க. மூன்றாவது டெஸ்ட்டு இன்றைக்கி தொடங்க போகுது. அதுக்கு முன்னே பத்திரிக்கையாளர் சந்திச்சார். அந்த கேள்விக்கு இந்த மாதிரி பதில் சொன்னார் நம்ம ஜோஸ் பட்லர். அவர் சொல்கிற மாதிரிலாம் கரெக்டு தாங்க. இந்தியா அணி வெயிட்டாக இருக்குது, நீங்கள் அடிக்கலாம், ஓகே. பட்டு நீங்கள் கொடுத்தா எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேர்ல்டு கப்பில் செமிஃபைனலில் அது ஓப்பனிங்காக நீங்கள் நஷ்டு முடிச்சுட்டு போனீங்க. அதெல்லாம் நாங்கள் எதனா பேசணுமா, இல்லை திருப்பி எதனா நாங்கள் கலாரணுமா? அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை நாங்கள் அதே செமியில் உங்களை அடிச்சிட்டோம். அதுக்கு ஏங்க திருப்பி நாங்கள் எங்களை அடிக்கணும், எங்களை வீழ்த்தணும்? நாங்கள் ஒரு ரொம்ப நாள் கழிச்சு ஒரே ஒரு உலகக்கோப்பை தாங்க வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் வாங்கியிருக்கோம். அது உங்களுக்கு பொறுக்கலே என்னன்னு தெரியல. நம்ம எந்த டீமுக்கே பொறுக்கலப்பா இந்திய அணி வாங்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் அதெல்லாம் வேணாம் விடுங்க. மேட்ச்னா கேம் கேம் மாரி ஆடுங்க. கண்டிப்பாக அன்னைக்கு அந்த டே யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கோப்பை. ஆனால் அது மட்டும் உறுதி. அது சின்ன டீமாக இருக்கட்டும் பெரிய டீமாக இருக்கட்டும், அன்றைக்கி உங்கள் கேம் நல்லா இருந்தால் நீங்கள் தான் வெற்றி. அதனால் அதுக்கு முன்னே இந்திய அணியை நாங்கள் வர கண்டிப்பாக பழி வாங்குவோம், காத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. பரவாயில்ல, பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் எப்படி ஓப்பனாக பேசிடக்கூடாது, கேமில் காட்டணும், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு பார்த்தீங்கன்னா T twenty match India versus Sri Lanka கண்டிப்பாக ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். எங்கே நம்ம முகமது சிராஜ் எங்கே இருக்கார் பாரு, அவருக்கு வாயில் அந்த ரசகுல்லா வச்ச மாதிரி இருக்கும். அந்த ஸ்ரீலங்கா அணினாவே அவருக்கு என்னதான் தெரியல, சூப்பராக போடுறாரு. அதனால் கண்டிப்பாக ஸ்ரீலங்கா அணியே அவர் நல்லா பந்து வீச்சாளர், நல்ல ரெக்கார்டு வச்சுருக்காரு ஸ்ரீலங்கா அணிக்கு ஆப்போசிட்டாக. பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டி டுவெண்ட்டி சாம்பியன்ஸுங்க, அதுக்கேற்ற மாதிரி ஸ்ரீலங்காவில் நம்ம ஆடணும், கண்டிப்பாக ஆடுவோம். நீங்கள் சொல்லுங்கள், ஸ்ரீலங்கா சீரீஸை இந்திய அணி வின் பண்ணுமா பண்ணாதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. முகமது சிராஜ் அவரோட தனிப்பட்ட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.